ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஓசூர் அம்மன் ஆலயத்தில் பெரியவா தங்கியிருந்தார்கள். கோவிலுக்கு வெளியே ஒரு எருமை மாட்டு வண்டி வந்து நின்றது. அந்த வண்டியை ஓட்டி கொண்டு வந்தவள் ஒரு லம்பாடி பெண். அவள் புருஷனுக்கு கடுமையான காய்ச்சல், வாந்தி பேதி. அவனைத்தான் இந்த வண்டியில் அழைத்து வந்திருந்தாள். பெரியவா கோவில் தங்கியிருப்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் அவர்கள் அனுகிரகம் செய்தால் தன் கணவர் உயிர் பிழைப்பான் என்று நம்பிக்கையுடன் வந்திருந்தாள். வண்டியில் படுத்திருந்த தன் புருஷனை ஒரு குழந்தையை தூக்குவது போல அலக்காக தூக்கி கொண்டு வந்து பெரியவா முன்பு தரையில் கிடத்தினாள். இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு காரே பூரே என்று ஏதோ பாஷையில் பிரார்த்தித்தாள். பெரியவா உடனிருந்த தொண்டர்களிடம் சொன்னார், இந்த லம்பாடிக்கு எவ்வளவு பதிபக்தி பாரு. ஒரு ஆண் பிள்ளையை புருஷனை தான் ஒன்றியாகவே தூக்கி கொண்டு வந்திருக்காளே, பகவான் இவளுக்கு அவ்வளவு சக்தியை கொடுத்திருக்கிறான். சத்தியவான் சாவித்திரி கதை புராணத்தில் படித்திருக்கிறோம். இவளும் சாவித்திரிதான். ஆனால் நான் என்று மெல்லிய புன்முறுவலுடன் சொல்லும்போதே அடுத்து என்ன சொல்லப் போகிறார்கள் என்பதை தெளிவாகவே ஊகிக்க முடிந்தது. எமனில்லே எமனுக்கு எமன் காலகாலன் என்று ஒரு தொண்டர் சொல்லி முடித்தார். பெரியவா மிக்க கனிவுடன் ஒரு ஆரஞ்சு கனியை அளித்து அனுக்கிரகம் செய்தார்கள். மறுநாள் அந்த லம்பாடி பெண்ணும் அவளுடைய புருஷனும் ஜோடியாக நடந்து வந்தார்கள் தரிசனத்துக்கு. முந்தைய தினம் பார்த்தபொழுது அந்த புருஷன் பிழைப்பானா என்று கேள்விக்குறி இருந்தது. ஆனால் இன்றைக்கோ உற்சாகமாக நடந்து வந்து நமஸ்காரம் செய்கிறான் அவன். லம்பாடி பெண்ணின் கண்களில் ஏராளமான கண்ணீர் பெருக்கு. தேவுடு தேவுடு என்று சொல்லி சொல்லி விழுந்து வணங்கினாள். காலகாலர் கொடுத்தது ஆரஞ்சு கனியா அல்லது அமிர்த கனியா? லம்பாடி பெண்ணுக்குத்தான் விடை தெரியும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.